And then he made us.
குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உளமாற மனமாற ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவராகிய கடவுள் மனிதனை படைத்த பொழுது தன் உயிர் மூச்சை அவனுக்கு கொடுத்தார். ஆகவே அவன் உயிர் பெற்றான். சீடர்கள் பயந்து நடுங்கி இருந்த பொழுது ஆண்டவராகிய இயேசு அவர்கள் நடுவில் நின்று அமைதியை கொடுத்தவர். அவர்கள் மேல் ஊதினார். தூய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். நாம் வாழ்வது ஆண்டவருடைய உயிர் மூச்சினால், நாம் நடப்பது ஆண்டவருடைய உயிர் மூச்சினால். ஆண்டவர் இல்லாமல் நாம் எப்படி வாழக்கூடும்? ஆண்டவரின் உயிர் மூச்சு என்கின்ற தலைப்பில் பிப்ரவரி மாதம் நாம் சிந்திக்கிறோம், தியானிக்கிறோம். வாருங்கள், குடும்பமாய், குழுவாய், நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்கள் யாவரையும் அழைத்து வாருங்கள். பிப்ரவரி மாதம் உங்களுக்காகவே காத்திருக்கிறோம். God bless you.